Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து SBO school of business organisation. இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸ் கம்பெனிங்க. இதில் இந்த கம்பெனியில் வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன் நாலேஜ் இருந்தால் போதும், இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப்ஸ் வந்து பண்ணலாம். இது வந்துட்டு வீட்டிலேருந்தே நம்ம மொபைல் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு ஜாபுங்க. லைஃப் டைம் ஜாபுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜாப்ஸ்க்கு வந்துட்டு உங்கள்கிட்ட Instagram, Facebook, YouTube இந்த மாதிரி online platform, social medias account இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப்ஸ் பண்ணுறதுக்கு தகுதியானவங்க. இதில் வந்துட்டு நிறைய கற்றுக்கலாம். ஆன்லைன் மார்க்கெட்டிங் ப்ரோக்ராம் பற்றி நம்ம நிறைய கற்றுக்கலாம். லேர்ன் பண்ணுறதுக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கும் இந்த கம்பெனி வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்துட்டு கண்டென்ட்டாவோ இல்லை இன்ஃப்ளூயன்சராகவோ இல்லை சோஷியல் மீடியா மார்க்கெட்டாவோ இந்த மாதிரி வேரியஸ் கண்டென்ட், வேரியஸ் ஜாப்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்பவே ஈஸியாக கம்மியான டைமில் நிறைய ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஜாப்ஸாக வந்து இது இருக்குது. இந்த கம்பெனியில் வந்துட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு பொருளுக்கோ இல்லை ஆப்ஸ்க்கோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்ட்க்கோ வந்துட்டு நம்ம விளம்பரப்படுத்தணும். அதுதான் முக்கியமான நோக்கம். அப்புறம் அதன் மூலமாக சேல்ஸ் நடக்கணும். இதன் மூலமாக அவங்க மக்கள் வந்துட்டு அவங்க ஒரு பிராண்டை வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு நம்ம பிராண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக வந்துட்டு நிறைய மூலமாக வந்துட்டு நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிது. நம்மளே சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை சொந்தமாக இது பண்ணுறதுக்கோ வந்து இந்த கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp.
Hi viewers, hello to everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தோம்னா மூங்கில் குருத்து. மூங்கில் செடிக்கிட்ட வந்துட்டு புதுசாக தளிர் விட்டு வளர்கிற ஒரு செடியை தான் வந்துட்டு நம்ம மூங்கில் குருத்துன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் இது கட் பண்ணி சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்துட்டு கிராமங்களில் இந்த ஆடி மாதத்துலேருந்து இந்த மழைக்காலம் சீசன் மொத்தமே வந்துட்டு நம்மளுக்கு இந்த மூங்கில் குருத்து வந்துட்டு கிடைக்கும். இந்த மூங்கில் குருத்து வந்துட்டு எங்கள் ஊரில் நிறைய கொண்டு வருவாங்க. அது குருமாவாவோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் அந்த மூங்கில் குருத்து எடுக்கும்போது ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஹீட்டு வந்துட்டு பாடி ஹீட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூங்கில் குருத்து வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வந்து விற்று போவாங்க மலைவாழ் மக்கள், மலை சைடில் இருக்கிறவங்க. இது வாங்கி வந்துட்டு நம்ம சமைச்சோன்னா சிக்கனுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. சிக்கன் குழம்பு மாதிரி வைக்கலாம், இல்லை குருமாவும் வைக்கலாம். எந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா இது பண்ணி ஃப்ரை பண்ணி ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை வேக வச்சு இதுவும் பண்ணலாம். சிப்ஸும் எல்லாமே என்ன விதமாக ட்ரை பண்ணமோ அது விதமாக நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இலசாக இருக்கிறதால ரொம்ப கடினமாகலாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்துட்டு பொரியலாவோ இல்லை குருமாவோ எடுத்துக்கும் போது நம்மளுக்கு அந்த சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் யாருமே இதை விடவே மாட்டீங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மூங்கில் குருத்தில். மூங்கில் தளிர் அல்லது மூங்கில் குருதுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா இது பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு இல்லை தேன்லேயும் போட்டு ஊற வைப்பாங்க, இல்லை ஃப்ரை மாதிரியும் பண்ணுவாங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலுமே இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும். மூங்கில் குருத்து வந்துட்டு நிறைய நர்வ்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இல்லை சுவாசம் ப்ரீத்திங் கஷ்டமாக இருக்கிறவங்க இந்த மூங்கில் குருத்து வந்து ரெகுலராக எடுக்கும்போது ப்ரீத்திங் வந்துட்டு ரெகுலராக ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. நரம்பு பிரச்சனைக்கு இது முக்கியமாக பயன்படுது. அந்த கோல்டு ஈரத்தினால தான் வந்துட்டு இந்த நரம்பு பிரச்சனையோ இல்லை கோல்டோ இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கும் இந்த மழை சீசனில். இது வந்து ஹீட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சாப்பிடும்போது பாடியில் இருக்கிற மசில்ஸ்க்கோ இல்லை நர்வ்ஸ்க்கோ இல்லை வந்து ஸ்ட்ரென்தன் ப்ரொவைட் பண்ணுது. அப்புறம் வந்துட்டு இது வந்து சீனா, தைவான், தென்கிழக்கு நாட்டில் வந்துட்டு மக்கள் உணவாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்களுமே இதை மலைவாழ் மக்கள் பக்கத்தில் இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிது, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து லோ கார்ப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. Improve skin and elasticity and cell க்ரோத்னு சொல்கிறாங்க. குட் ஃபார் சோர்ஸ் ஃபைபர் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு பயன்படும். கட் ஹெல்த்துக்கு இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. குடல் இயக்கத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் லோ கொலஸ்ட்ரால் இருக்குது, விட்டமின் ஏ, டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெடியூஸ் ரிஸ்க் ஆஃப் கேன்சர்னு சொல்கிறாங்க. Strengthen immunity system and anti inflammatory property எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எரிச்சலை குணப்படுத்துறதுக்கு இல்லை useful curing snake and scorpion bite, தேளோ இல்லை பாம்போ கடிக்கி இந்த மூங்கில் குருத்து சாப்பிடும்போது அது வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதால குடல் இயக்கத்தை சமன்படுத்தி மலச்சிக்கலை போக்கி ரொம்பவே நல்ல உடம்புக்கு நல்லது பண்ணும். ரெகுலராக சாப்பிட்டு வாங்க, நல்லது இருக்கும்.